ஏன்னா நம்ம வல்லரக்கீரையுடையது பார்த்தீங்களா, ஞாபக மறதிக்கு நல்லது. இந்த வெயில் காலத்துக்கு சூட்டுக்கு ரொம்ப நல்லது பார்த்துருங்க. இதை விடையும் பாருங்க, நம்ம வீரமாமா என்ன பண்ணுறாங்கன்னா தொய்யக்கீரையும் இன்னைக்கு காட்டுலேருந்து பொறிச்சிட்டு வந்திருக்காங்க. என்னதெல்லாம் இருக்குமா?
நல்ல சத்து,
சத்தா ரொம்ப நல்லதா?
நல்லது.
ம் பார்த்தீங்களா, ரொம்ப நல்லதாம்மா. இது வந்து
களி கிளறுவன் கை கீரைக்கு நல்லா இருக்கும்.
களிக்கு நல்லா இருக்குமாம்மா. மற்ற மாதிரி வைக்கிறதுக்கு கடைஞ்சி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இது எப்படி பருப்பில் போடுக்க, சாதா கடைஞ்சாலும் நல்லா இருக்கும். ஆ சும்மா கடைஞ்சாலும் நல்லா இருக்குமாம்மா.
சும்மா கிடந்தாலும் நல்லா இருக்கும்.
பார்த்துக்குங்க. இப்படியெல்லாம் நீங்கள் உங்கள் ஊர்களில் இருக்குதா இந்த மாதிரி கீரை இருந்துச்சுன்னா பாருங்கள்.
ஒரு போசியில் பாரு கிள்ளி வச்சுக்கிறாங்க.
உங்கள் ஆ பாருங்கள் போசியில். இது என்னன்னா தொய்யக்கீரையா? இது என்னது? சாட்டனை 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 தொய்யக்கீரை, குப்பைக்கீரை எல்லாமே சேர்ந்து தான் மூணு வகையான கீரைகள்.
சாட்டனா தைக்கீரை, குப்பைக்கீரை, குப்பைக்கீரை மூணு மூணு
இந்த வெயிலுக்கு அவங்களை வேலைக்கு போகிறதுக்கு நாளைக்கு இதை கடைஞ்சி இதோடையும் பார்த்தீங்கன்னா களி கலரின்னு சாப்பிடுவாங்களா, அதுக்கும் சூப்பராக இருக்கும் பார்த்துருங்க.
நாலு களிக்கிழறு நேரம் இல்லை.
நேரம் இல்லை, களி கலருக்கு நேரம் இல்லை. இனி வேலையெல்லாம் முடிஞ்சாதான் ஒரு நாளைக்கு கலரி வைப்பாங்க.
களிக்கிழறு.
பார்த்துக்குங்க. இந்த மாதிரி தான் நல்லா இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டுகளில் கீரை கண்டிப்பாக வாரத்துக்கு ரெண்டு மூணு தடவையாவது யூஸ் பண்ணி ஆகணும் பார்த்துருங்க. அந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக தொய்யக்கீரை யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணாமல் இருக்காதுங்க. நிறைய ஊர்களெல்லாம் இது என்னடா புல்லு கணக்காக முளைச்சிருக்குன்னு வேஸ்ட் பண்ணுறாங்க. ஆனால் அந்த இது வந்து ரொம்ப நல்லதாக்கும். கீரையிலேயே வந்து தொய்யக்கீரை ரொம்ப நல்லது. சாட்டுனா எல்லாமே நல்லது. வீரமாமா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சா பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.